Cosmo Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா ஃபிசிஷியன். ஸோ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தைராய்டு நோய்க்கு என்ன மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம் அப்படின்றது, குறிப்பாக ஹைப்போதைராய்டு நோய் உடையவர்களுக்கு என்ன மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்வலாக தைராய்டு ஏற்பட்டவர்கள், ஹைப்போதைராய்டு ஹைப்போதைராய்டு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா T three, T four, T S H அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதில் இந்த ஹைப்போதைராய்டு இருக்கிறவங்கள டிஎஸ்ஹெச் லெவல் ஜாஸ்தியாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐந்துக்கு மேலே இருந்தது அப்படின்னா அது ஹைப்போதைராய்டு அப்படின்னு சொல்லுவோம். இல்லை ஜீரோ புள்ளி அஞ்சுக்கு கீழே இருந்ததுன்னா அது ஹைப்பர் தைராய்டு. ஆனால் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹைப்போதைராய்டு அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தைராய்டு அப்படிங்கிற ஒரு கிளாண்ட் வந்து நமது தொண்டை பகுதியில் வந்து இருக்கக்கூடியது. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி த்ரீ டி ஃபோர் அப்படிங்கிற ஹார்மோன் அதில் தான் வந்து சுரக்குது. அந்த டிஎஸ்ஹெச் அப்படிங்கிறது இதை நார்மல் பண்ணக்கூடிய ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் தான். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி ஃபோர் அப்படிங்கிறது ஒரு தொண்ணூற்றி நாலு சதவீதம் சுரக்கும், டி த்ரீ அப்படிங்கிறது ஒரு ஆறு சதவீதம் ச சுரக்கும். இந்த டி ஃபோர் தான் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு அயோடினை விட்டுட்டு டி த்ரீயாக மாறும். ஸோ இதுதான் ஆக்டிவ் ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யூஸ்வலாக நம்ம உடம்புல நிறைய இந்த தைராய்டு ஹார்மோனோட பைண்ட் பண்ணக்கூடிய புரோட்டீன் இருக்கும். ஸோ அது என்ன பண்ணும், இந்த ஹார்மோனை எடுத்துட்டு உடம்போட பல செல்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இது பண்ணும். ஸோ அப்போ வந்து ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா தான் நமக்கு அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படும். இதில் இந்த கன்வர்ஷன் அப்படிங்கிறது பெரும்பாலும் எண்பது சதவீதம் க கல்லீரலோட செயல்பாடை பொறுத்து தான் இருக்குது. இருபது சதவீதம் கன்வர்ஷனுக்கு நம்ம வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியா, அந்த கட் அப்படிங்கிறது நல்லா இருந்தால் தான் அந்த கன்வர்ஷன் இருக்கும். ஸோ இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிறது ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ் தான். அதாவது நம்மளுடைய தைராய்டு செல்களையே நம்ம உடம்பு உடைய நோய் எதிர்ப்பு சக்தி அழிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ இதை மெயின்டைன் பண்ண என்ன மாதிரியான உணவு முறைகள் நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்வலாக இது ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் அப்படிங்கிறப்ப நம்ம முதல் விஷயமா நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னா எடுக்கக்கூடிய உணவு முறைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது நம்மளுடைய செல்கள் டேமேஜை தடுக்கக்கூடிய உணவு முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆன்டி ஆக்சிடென்ட் என்னென்ன இருக்கோ நம்ம உணவு முறைகளில் வந்து எடுக்கலாம். ஸோ நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த காலை முதல் இரவு வரை என்ன மாதிரியான டயட் பேட்டர்னை ஃபாலோ பண்ணலாம் தாங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். யூஸ்வலாக இந்த ஹைப்போதைராய்டு பிரச்சனை இருப்பவர்களுக்கு பீரியட்ஸில் இர்ரெகுலாரிட்டிஸ் இருந்தது, பெண்களாக இருந்தது அப்படின்னா சீட் சைக்கிளை வந்து ஃபாலோ பண்ணலாம். மாதவிடாயான முதல் நாட்கள்லேருந்து பதினாலாவது நாட்கள் வரைக்கும் ஃப்ளாக் சீட்ஸ், பம்கின் சீட், அதாவது ஆளி விதையும் பூசணி விதையையும் வந்து எடுக்கலாம். இங்கே பூசணி விதை அப்படிங்கிறப்ப பச்சை நிற பூசணி விதைக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். இரண்டும் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுக்கலாம். அடுத்து பதினைந்தாம் நாள் முதல் இருபத்தெட்டாம் நாள் வரை வந்து என்னன்னா சூரியகாந்தி விதையும் அதோட சேர்ந்து கருப்பு எள்ளும் எடுக்கலாம். சூரியகாந்தி விதை அப்படிங்கிறப்ப நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது வெண்மை நிற விதை கொடுக்கலாம். ஸோ இந்த இது எடுக்கணும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஜிங்க், செலினியம் இந்த மாதிரி பல சத்துக்கள் வந்து நமக்கு இருக்கு. ஸோ அதை இதை ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிக்கு காலையில் எடுக்கலாம். இதுவே ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா ஃப்ளாக்ஸீட், பம்கின் சீட்ஸ், அதோட சேர்ந்து என்னென்னா சூரியகாந்தி விதை, இதை மூணையும் என்ன அப்படின்னா காலையில் எம்டி ஸ்டமக்கில் வந்து எடுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து பானம் அப்படிங்கிறது இந்த ஹைப்போதைராய்டு இருப்பவர்களுக்கு ஏற்ற பானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லி குடிநீர், மல்லி டீ அப்படிங்கிறது யூஸ்வலாக தனியா அப்படின்னும் சொல்லப்படுவாங்க வட மாவட்டங்களில். ஸோ இது என்ன பண்ணணும், தனியா நல்லா ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கணும், முழு விதை எடுத்துக்கணும். அதோட மிளகு ரெண்டு, ஒரு ரெண்டு இல்லைன்னா மூன்று மிளகு, சுக்கு ஒரு சிட்டிகை இது பண்ணும். ஸோ இதை பவுட்ரு பண்ணிட்டு நம்ம டிகாஷன் வச்சு வேணும்னா பனைவெல்லம் சேர்த்து குடிக்கணும். ஸோ இந்த தனியா அப்படிங்கிறது வந்து குளிர்ச்சித்தன்மை வந்து உடையது. இங்கே ஆக்சுவலாக சுக்கும் மிளகும் சேர்க்கப்படக்கூடிய காரணம் என்னென்னா சிலருக்கு கோல்டு ஆயிரும், அதை கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணுற மாதிரி தான் என்னென்னா இந்த சுக்கும் மிளகும் சேர்க்குறாங்க. சுக்கும் மிளகும் சேர்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. பட் ஹோல் தனியா எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த குடிநீரை வந்து எடுக்கணும். அடுத்து காலை உணவாக நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லி. ஏன்னா நம் முக்கியமாக இங்கே செலினியம் சத்து அப்படிங்கிறது இது சீராக செயல்பட ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பார்லி கஞ்சியை வந்து உணவாக வந்து அருந்தலாம். ஸோ பார்லி கஞ்சி எடுத்தால் எனக்கு யூரினா போயிடும், யூரி உடம்புல நீர் ரிட்டன்ஷன் ஆகிடும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சத்துக்கள் கிடைக்காது அப்படின்னா அதில் நார்ச்சத்து இருக்குது, செலினியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் அதில் இருக்குது. இன்னொன்று கேலரி வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால என்னென்னா நமக்கு மைண்ட் செட் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே தவிர நமக்கு தேவையான அத்தனை சத்துக்களையும் வந்து பார்லி கஞ்சி கொடுக்கும். அதை உணவு முறையாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து இடப்பட்ட காலங்களில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வெயில் எக்ஸ்போஷரும் ரொம்ப முக்கியம். விட்டமின் சியும் இந்த தைராய்டோட ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன். ஸோ லெமனை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் எடுக்கலாம். நீங்கள் லெமனை வந்து சால்ட் வித் பெப்பர் அப்படிங்கிற விஷயத்தில் நல்லா ஒரு ஜூஸாட்டு எடுக்கணும். ஆனால் அதில் சர்க்கரை அப்படின்னு வந்து சேர்க்கக்கூடாது. ஸோ லெமன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மதிய உணவை பொறுத்தவரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் காய்கறிகள் இருக்கும் மாதிரி உணவுகளுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணும். ஏன்னா இந்த தைராய்டை பொறுத்த வரைக்கும், ஹைப்போதைராய்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்கு. ட்ரூ ஹைப்போதைராய்டு இருக்கு, ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ் அப்படின்னு இருக்கு. ஸோ இதில் இந்த ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ் ஏன்னா நம்ம அதை வந்து இன்னைக்கு நம்ம பகுத்து பாய் பார்க்குறதே கிடையாது. ஒரு மாத்திரை போட்டோமா தைராய்டு டிஎஸ்ஹெச் லெவல் நார்மலாக இருக்கான்னு பார்த்தோமானு, பட் எங்கேயுமே அது வந்து உள்ளே நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இந்த மாத்திரை மட்டும் வந்து பேலன்ஸ் பண்ணவே பண்ணாது. ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சிறுதானியம் போன்றவற்றை ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ் இருப்பவர்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். ஆனால் எனக்கு வெறும் வந்து சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டு தான் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் சிறுதானியங்களை தாராளமாக வந்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து ஈவ் ஈவினிங் டைமில் சூப்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ என்ன மாதிரியான சூப்ஸை வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, யூஸ்வலாக மூக்கிரட்டை அப்படின்னு சொல்லப்படும். ஸோ அந்த மூக்கிரட்டையை வந்து நம்ம நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு கொஞ்சம் மிளகு சீரகம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு யூஸ்வலாக ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கொதித்து வடிகட்டியது ஒரு அரை டம்ளர். ஸோ அந்த மாதிரி சூப்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இல்லை வெறும் மஞ்சள் மிளகு சேர்த்து கொதிக்க வைத்து அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இதற்கு நிறைய ஆக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து ஆன்டிசெப்டிக் இருக்குது, ஆன்டிபயோட்டிக் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி இருக்குது. ஏன்னா ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ் அப்படிங்கக்கூடிய கண்டிஷனில் நமக்கு நம்மளோட thyroid gland வந்து தாபிதம் ஆகும். ஸோ அதை தடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ மற்றது இல்லைனாலும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இரவு உணவை வந்து சீக்கிரமாக வந்து எடுத்துக்கணும். ஏன்னா லேட் நைட் உணவு எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து நைட் வந்து கார்டிசால்லாம் வந்து பீக்கு போய் வரும். ஸோ அப்போ வந்து அந்த நேரத்துலேயே நம்ம லேட் நைட் உணவு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அது நல்லது கிடையாது. ஸோ அதனால் சன்செ சன்ரைஸ்லேருந்து சன்செட்குள்ளே உணவு முறைகளை வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடணும். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் போன்றவை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இன்னமும் நமக்கு நல்ல பயன் தரும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் இந்த ஹைப்போதைராய்டுக்கு நல்ல பலன் தரும். ஆக்சுவலாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த டி ஃபோர்லேருந்து டி த்ரீ கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா இந்த டி ஃபோர்லேருந்து எல்லாமே வந்து டி த்ரீயாக வந்து கன்வெர்ட் ஆகாது. ஒரு அறுபது சதவீதம் தான் டி த்ரீயாக கன்வெர்ட் ஆகும். ஸோ ரிமைனிங் இருக்கிறது என்னென்னா ரிவர்ஸ் டி த்ரீ அப்படின்னு வந்து சேமித்து வைக்கப்படும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்டிங் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது இந்த ரிவர்ஸ் டி த்ரீ வந்து டி த்ரீயாக வந்து கன்வெர்ட் ஆகி திருப்பி நமக்கு உபயோகப்படுத்தக்கூடிய நிலைமையில இருக்கும். இந்த ஹைப்போதைராய்டு போன்ற விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு, பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ஆர்டி த்ரீ எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால ஃபாஸ்டிங், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் போன்றவை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்ல வந்து பலன் தரக்கூடிய ஒரு வி விடயமாக இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு அற்புதமான மருந்து உங்களுக்கு வந்து டிஎஸ்ஹெச் ஹண்ட்ரடாக இருந்தாலும், ஏன்னா இது நம்ம நிஜமாக ப்ராக்டிஸில் பார்க்கக்கூடிய பல பல பேருக்கு என்ன அப்படின்னா நம்ம டிஎஸ்ஹெச் ஹண்ட்ரடாக இருந்தாலும் இது வரைக்கும் நீங்கள் தை நான் இப்போ தான் முதல் முறையாக வந்து பார்க்குறேன், தைராய்டுக்கு நான் எந்த ஹார்மோனல் டேப்லெட்டும் போடாதவர்கள் சீத்தா இலை சாறு, தினமும் சீத்தா இலை சாறு காலையும் மாலையும் ஐம்பது எம்எல் எம்டி ஸ்டமக்கில் வந்து அந்த இலையை அரைச்ச சாறு ஐம்பது எம்எல் வந்து எடுக்கணும். ஸோ இதோட பயன் என்ன, இது நீங்கள் எந்த வகையான ராம் சீத்தானாலும் சரி, எந்த சீத்தா இலையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதோட மெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய மூலிகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த தைராய்டில் மேஜர் பிரச்சனையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்லீரல் சரியாக செயல்படாமல் இருக்கிறதா. நம்ம கல்லீரல் சரியாக செயல்படலை, நிறைய ஹார்மோ ஹார்மோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது சரியாக பிரேக் டவுன் ஆகலை அப்படின்னா திருப்பி அது ரத்தத்திலேயே போகும். போய் நமக்கு நஞ்சா வந்து நமக்கு நோயை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி இதே மாதிரி தான் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனும் ஜாஸ்தியாகும். யூஸ்வலாக ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கர்ப்பப்பையில கட்டிகள் போன்றவை இருக்கும். ஸோ அதுவும் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த தைராய்டு நோயை வந்து அதிகமாக தான் வந்து ஏற்படுத்தும். ஸோ அதையெல்லாம் தவிர்ப்பதற்கு நம்ம அந்த ஹார்மோன்ஸை சீராக வச்சுக்க கல்லீரல் ரொம்ப முக்கியம், அதுக்கு இதாகும். அடுத்து இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். இதில் வந்து நமக்கு கிளாண்ட் வந்து தாபிதம் ஆகுது, அப்போ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னா அதற்கு இந்த சீத்தா இலை ரெண்டு பயனும் அதில் இருக்கு. அடுத்து நான் முன்னாடி ஒன்று சொன்னேன், இன்சுலின் என்ன அப்படின்னா ரத்தத்தில் அதிக அளவு வந்து இருக்கக்கூடாது. நம்ம நம்ம நினைக்கக்கூடாது, ஓ இன்சுலின் நிறையா இருந்ததுன்னா ரத்தத்தில் நம்ம சுகர் வந்து குறையுமே அப்படின்னு. இன்றைக்கு டைப் டூ சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்குரிய பெரும் பிரச்சனையே என்னன்னா, இன்சுலின் உபயோகப்படுத்தாமல் நம்ம செல்கள் வந்து உபயோகப்படுத்தப்படாமல் ரத்தத்தில் அதிகமாக இருக்கிறது தான். ஸோ அதை கண்ட்ரோல், பிளட் சுகர் லெவலை சீராக வச்சுக்கக்கூடிய தன்மை இந்த சீத்தா இலை சாறுக்கு இருக்கு. அது மாதிரி கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, லிப்பிட், அதையும் பெராக்சிடேஸ் பண்ணுறதுக்கு, அதை ப்ராப்பராக யூட்டிலைசேஷன் அதாவது பயன்படுத்துவதற்கும் இது ரொம்ப வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால இந்த சீத்தா இலை சாறையும் இந்த உணவு முறையும் நம்ம ஃபாலோ பண்ணாலே நீங்கள் ஹார்மோனல் டேப்லெட் எடுத்தால் கூட உங்களோட வேல்யூஸ் நல்லா குறையிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ குறைஞ்சு போகும் பொழுது பிலோ ஹைப்போதைராய்டு பேஷண்ட்ஸ்க்கெலாம் ஜீரோ பாயிண்ட் டூ ஒன் அப்படின்னா உங்கள் மருத்துவரிடம் நீங்கள் ஆலோசனை பெற்று மருந்து மாத்திரைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். இல்லை இது வரைக்கும் நான் மருந்து மாத்திரையே எடுக்கலைங்கிறவங்க கண்டிப்பாக ரிவர்ஸ் பண்ணலாம். ஸோ இதை பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் அடைந்த பயனை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.